இப்போ வந்து பாக்கு ரெடி ஆயிடுச்சு, காய போட போய்ட்டு காய வச்சிடணுங்க.
காய வச்சு
ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா இது மங்களா இல்லைங்க, இந்த ரொம்ப இளமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நார் நாராக வரும்.
நார் நாராக இது வந்து கட் பண்ணால்
நார் நாராக சொல்லி வச்சு புளிக்கலாம். தான் கட் பண்ணணும். நார் வராதுங்க, நல்லாயிருக்கும்.
இல்லை அந்த
நார் தெரியுதுங்களா? இது இது வந்து பாக்கு எப்படி வேக வைக்கிறது, பாக்கு எப்படி வேக வைக்கிறது, எப்படி காய போட்டு எந்த பதத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வீடியோ பண்ணுறாங்க சார். சரிங்களா? இப்போ வந்து பாக்கு வெந்துட்டுருக்குங்க. இப்போ பாக்கு வேகிறது வந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி எடுத்துருங்க அவரை. இது பாக்கு வந்து வெந்துடுச்சுங்க. வெந்ததை வந்து இப்போ எடுத்து நாங்கள் காய போடுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பாக்கு உளிச்சிருவோங்க. தோப்பில் பாக்கு வந்து உளிச்சிட்டுங்க. உளிச்சு வந்து ரெண்டாவது வந்து வேக வைப்போம். வேக வச்சு இது வந்து கலர் போட்டுருவோம் ஆட்டோமேட்டிக்காக உள்ள.
ஆட்டோமேட்டிக் கலர்.
அது கலரை நாங்கள் ரெடி பண்ணி போட்டு அதை கலர் பண்ணிடுவோம். கலர் பண்ணி இப்போ இது வெந்த பாக்கை எடுத்து கொண்டு போய் நாங்கள் இப்போ காய போட போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த பாக்கில் என்னென்ன வெரைட்டி இருக்குது இதை பற்றி தெரியும்?
இது பாக்கில் பார்த்தீங்கன்னா நாட்டு பாக்கு இருக்குங்க, மொகித்துன்னு சொல்லி ஒரு ஐட்டம் இருக்குங்க, அப்புறம் வந்து மங்களான்னு சொல்லி ஒரு ஐட்டம். மொத்தம் 4 வெரைட்டி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு பாக்கு வந்து நம்ம லோக்கலுங்க, லோக்கல் பாக்குன்னு சின்னதாக இருக்கும். இப்போ வந்து பாக்கு எடுத்துட்டாங்க, வெந்த பாக்கு எடுத்தாச்சு. இப்போ காய போடுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு டைமிங் நம்ம எந்த அளவுக்கு நம்ம தீயை எந்த அளவுக்கு ஹீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ஆயிருங்க. முதல் குறைஞ்சது வந்து ஒரு 10 நிமிஷம்லேருந்து ஒரு 12 நிமிஷம் அவ்வளோதான்.
ஓ, அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆகணும், அப்புறம் பாக்கோட ஈரம் இருக்கும்லங்க, உள்ளே போடணும். ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் ஒரு 20 நிமிஷங்க. அப்புறம் அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 12 நிமிஷம் 13 நிமிஷம். எந்த அளவுக்கு நம்ம ஹீட் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு சீக்கிரம் ஆண்டாகுங்க.
எவ்வளோ டிகிரி ஹீட்டு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது?
டிகிரி இப்போ என்னாச்சு, தண்ணி வந்து கொதிக்கிற அளவுக்கு வரணும்.
கொதிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். கொதிக்கிற அளவுக்கு.
ஆமாங்க. இப்போ வந்து பாக்கு ரெடி ஆயிடுச்சு, காய போட போயிட்டு இருக்கு.
இது வந்து வேக வச்சு இந்த மாதிரி கொட்டி காய வச்சிடுறாங்க.
காய வச்சிடணுங்க. காய வச்சு அப்புறம் மூட்டை பிடிச்சிருவோம்.
இது வந்து எவ்வளோ நாளைக்கு காயும், எவ்வளோ நேரத்துக்கு காயும்?
நம்ம வந்து வெயில் பொறுத்துங்க. இப்போ வந்து நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா 4 நாளுங்க, 4 நாள் குறைஞ்சது.
4 நாள். 4 நாள் காயும்.
ஏதாவது பெரிய பாக்கு, சின்ன பாக்கு வந்து ஒரு 3 நாள் காய போட்டுருவோம்.
3 நாளில்.
3 நாள். வெயில் கம்மியாக இருந்தால் 5 நாள் கூட ஆகுங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு இந்த ஹைப்ரிட்டுங்க.
ஹைப்ரிட் மங்களம்.
ஹைப்ரிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மங்களா. மங்களா
ம் ம்.
அந்த இது குத்தகைக்கு எடுக்கிறீங்களா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
தோப்புக்காரர்கிட்ட போய் பேசுவாங்க. அதாவது கிலோ கணக்குங்க. இப்போது எங்கள் ஓனர் இருக்காருங்க, வேறு ஒரு ஓனர் இருக்கார். கிலோவுக்கு வந்து இத்தனை ரூபா, ஒரு 10 ரூபா 20 ரூபான்னு சொல்கிறோம்னா ஒரு கிலோவுக்கு.
ம்
இப்போ நீங்கள் ஒரு 50 பைசா அதிகமாக வச்சுக்கிறீங்க, 1 ரூபா அதிகமாக வச்சுக்கிறீங்க. அது மாதிரி நானும் 1 ரூபா அதிகமாக கொடுத்தேன்னா அது ரேட்டை பார்த்து ஓனர் வந்து எங்களுக்கு பாக்கு தருவாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு ஒரு இது வேணும் இல்லைங்க, லாபம் இருக்கணும்.
இல்லை இல்லை, குத்தகைக்கு எடுக்கிறீங்களா இல்லை ரேட்டுக்கு கிலோ கணக்கில்?
கிலோவுக்கு வந்து குத்தகைக்கெல்லாம் இல்லைங்க, ரேட்டுக்கு வச்சு தான் கிலோ கணக்கில் தான் வாங்குறாங்க.
பரவாயில்ல.
அது ஒவ்வொரு அது நாட்டு பாக்கு ஒரு ரேட் இருக்குங்க, நம்ம பெரிய ஹைப்ரிட் பாக்கு ஒரு ரேட் இருக்குங்க, டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
ம் ம் ம். இப்போ நாட்டு
நாட்டு பாக்குனால கொஞ்சம் அதிகமாக வருங்க. ஏன்னா அது பாக்கு கம்மியாக அதிகமாக வருங்க, ரேட் அதிகமாக வரும்.
பாக்கு அதிகமாக வரும், ரேட்டு அதிகமாக வரும்.
ஏன்னா பாக்கு வந்து விளைச்சல் கம்மி இல்லைங்க, அதனால் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஆ ஆ
இது பாக்கு வந்து 1 ரூபா 2 ரூபா கம்மி வரும், அதிகம் வருங்க.
ஆ ஆ.
சரியான ரேட்டு வந்து அது மார்க்கெட் ரேட் பொறுத்தா சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க.
ஹைப்ரிடு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ம் ம். எதனால் நாட்டு பாக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது?
ரேட் அதிகம்னா குவாலிட்டி தாங்க. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம இது சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லைங்க. இப்போ ஹோட்டலில் சாப்பிட்றக்கும் வீட்டில் சாப்பிட்றக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, அது மாதிரிங்க இது. அது பாக்கோட டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஆ ஆ.
அதனால் நம்ம லோக்கலுக்கு வந்து என்றைக்குமே கிரேக் இருக்குங்க.
ம் ஓகேங்க.
இப்போ இங்கேருந்து பாக்க அறுக்க எங்கள் ஆளுங்க அனுப்பி விடுவாங்க. அவங்க காலையில் போய் எல்லாம் பாக்கெல்லாம் அறுத்துருவாங்க. அறுத்துட்டாங்கன்னா நாங்கள் எங்கள் ஆளுகளை வச்சு பொம்பளை லேடிஸை வச்சுங்க போய் தோப்பு போயிங்க, பாக்கு பொறுக்கி மூட்டை பிடிச்சி எடை போ அவங்க ஓனர் முன்னாடியே எடையை போட்டு கொண்டு வந்து அங்கே போட்டு கட் பண்ணிங்க பாயிலிங் பண்ண ஆரம்பி, அதாவது வேக வேக ஆரம்பிச்சிருவோம். வேக வைக்கிறது தான் எங்களுக்கு வேலை. இது முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா மட்டை அதிகமாக தேவைப்படுங்க, அரக்க மட்டை. அது போக தண்ணி செலவு இருக்குங்க. அப்புறம் அதுவும் லேபர் மட்டும் தான், வேறு மேக்ஸிமம் வேறு எதுவுமே இல்லைங்க. எடுத்து அந்த டைமுக்கு கரெக்டாக வேக வைக்கணும், அந்த டைமுக்கு எடுக்கணும், கரெக்டாக டைமுக்கு காய போடணும். இதில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப சிரமங்க.
ம்.
மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆளுங்க இருக்கணும்.
காய வைக்கிறது.
கொஞ்சம் மழையில் நனைஞ்சாலும் அந்த பாக்கோட தரம் வந்து குவாலிட்டியை மாறிடுங்க.
ம் ம்
அதோட ஃபஸ்ட்டோட குவாலிட்டி கிடைக்காது எங்களுக்கு.
ம் ம்
அந்த மழை தண்ணியில் பட்டுருச்சுன்னா அதோட கலர் பாக்கோட வேல்யூ வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
அதுதான் மழை காலத்தில் வந்து கொஞ்சம் சிரமம் எங்களுக்கு. மற்ற வெயில் காலத்தில் பிரச்சனை இல்லைங்க. வெயில் காலத்தில் எப்போ போல் பண்ணிக்கலாங்க.
உரிச்சு கொட்டை எடுக்கிறதுக்கு மிஷின்லாம் வந்திருக்கு இல்லைங்களா?
மிஷினில் வந்துருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அக்யூரேட்டாக அந்த பாக்கோட தரங்க வந்து அடிபடுவோம்.
ம்.
பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா மிஷினில் போட்டு பார்க்குறீங்கன்னா அந்த பிளேடு வந்து அடிக்கும். அப்புறம் பாக்கு சில பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு பாக்கும்பாங்க. எலும்புனா பாக்கோட ரொம்ப முத்தி இருக்கவும் செய்யாதுங்க, அது ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, நடுத்தரமாக இருக்கும் அந்த பாக்கு. அது மிஷினில் போட பார்த்தீங்கன்னா பவுடர் ஆக்கிருங்க. கரெக்டாக கட் பண்ணி வெளியே கொடுக்காது எங்களுக்கு. அதை பார்த்தா நஷ்டம் தான் வரும். அதனால என்ன பண்ணுறது, நம்ம கையிலே கட் பண்ணிடுறது.
கையிலே கட்.
கையில் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் பாக்கோட தரம் வந்து நல்லா இருக்குங்க, உருண்டையாக இருக்கும், பார்க்குறக்கே ஒரு இதாக இருக்கும்.
ஆ, நல்லா உருண்டையாக இருக்கும்.
இந்த நடுத்தர பாக்குன்னு சொன்னேன்லங்க, ரொம்ப இளம்பாகவும் இருக்கும், ரொம்ப அந்த உருண்டையும் வராதுங்க.
ஆ ஆ. ம் ம்.
இந்த நடுத்தர பாக்கு வந்து அங்கே கட் பண்ணி இது வெட்டுப்பாக்காக போடுறோம்.
ஓ, இது வெட்டு பாக்கு.
வெட்டு பாக்குங்க.
ஆ, இதுதான் வந்து
இது கையில் கட் பண்ணிங்க, இதையும் வேக வச்சு இதை காய போடுவோங்க. இது வந்து 1.5 நாள் காயணும் இந்த பாக்கு.
கையில். ஓ, இதுக்கு வந்து கட்டர் இருக்குது.
இல்லை நம்ம எப்பவுமே அருவாமனையிலேயே இருக்கிற மாதிரிங்க, அருவாமனையிலேயே கட் பண்ணிக்கலாங்க, கையில் வச்சு கட் பண்ணுறது.
அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து காயறதுக்கு வந்து 1.5 நாள் ஆகுங்க.
1.5 நாள் ஆகும்.
1.5 நாள் ஆகும். மாதிரி இது வந்து கலர் போடணும், அதுக்கு தனியாக மிஷின் இருக்குங்க, கலர் மிஷின் இருக்குது.
கலர் இருக்குது.
அது கலர் போட்டு மறுபடியும் ஒரு காயை போட்டு எடுத்து மூட்டை பிடிக்கணும்.
இந்த பச்சை பாக்கு பழப்பாக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
பச்சை பாக்கு வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வேக வைக்கிறதுங்க.
ஆ ஆ.
பழப்பாக்கு பார்த்திங்கன்னா அது இதாங்க பழப்பாக்கு.
இது வந்து பழப்பாக்கு.
இது வந்து நம்ம கட் பண்ண முடியாதுங்க, அருவாமனையில் கட் பண்ண முடியாது.
ஆ ஆ. ஏன் அப்படி?
இது பார்த்திங்கன்னா நார் மாதிரி வருங்க.
ஓ.
அருவாமனை போட்டோம்னா, அதாவது நம்ம கட் பண்ணோம்னா இது வந்து கரெக்டாக கத்தி வெட்டுப்படாது.
ஆ
இது மாதிரி நார் நாராக வரும், நார் நாராக வரும்.
ஆ. நார் நாராக வரும்.
இது என்ன பண்ணணும்னா நம்ம காய போடணுங்க.
ஓ, காய வச்சிருவீங்க.
காய வைக்கிறோம்.
ஆ ஆ.
காய வச்சுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 40 நாள் 45 நாள் ஆயிருங்க. கரெக்டான மாதிரி நல்ல வெயில் இருந்துச்சுன்னா 40-45 நாளில் இது காஞ்சிரும்.
ம் ம்.
காஞ்சுன்னா காஞ்ச பாக்குங்க இருக்குது, அங்கே பார்க்கலாம்.
வச்சது இல்லையா?
இது வந்து பச்சை பாக்கு கட் பண்ண தொப்பைங்க. பாக்கு வந்து கட் பண்ணி போடுற அது மேலே தூள் தொல்லிங்க, தொல்லி.
ஆ, இது வந்து
இதுவும் காயலை. சரி, சும்மா அப்படி பார்க்கலாம். இப்போ நீங்கள் உள்ள பழப்பாக்கு பார்த்தீங்கல்லங்க, அந்த பழப்பாக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து அதை கட் பண்ண முடியாதுங்க. இது வந்து காய போடணும். அந்த பழப்பாக்கு வந்து காய போட்டு ஒரு 45 நாளைக்கு கால் போடணுங்க. அதாவது இப்போ களைச்சி விடணும். களைச்சி விட்டோம்னா ஒரு 45 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாக்கு நம்ம அசால்ட்டாக அருவாமனை வச்சு உளிக்கலாம். இப்போ கத்தி வச்சு குடிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக பாக்கு வந்துடும்.
ஓ, இது வந்து பழப்பாக்குன்றது காய வச்சு எடுக்கிறது.
பழப்பாக்கு வந்து காய வச்சு இது மாதிரி பாக்கு வந்துடும். அது பழப்பாக்கு டேரெக்டாக உளிக்க முடியாதுங்க.
சரி சரி.
இது காய வச்சு ஒரு 45 நாள் காய வச்சு மறுபடியும் இது நம்ம மூட்டை பிடிச்சி நம்ம போட்டு வச்சுக்கலாங்க.
ம்
இப்போ நீங்கள் அந்த வரப்பாக்கு பார்த்தீங்களா, அந்த வரப்பாக்கு வந்து இப்படி தான் கட் பண்ணணும்.
ம். காய வச்ச பாக்கு.
காய வச்ச பாக்கு இப்போ கட் பண்ணுறாங்க.
ம்
நார் வராதுங்க, நல்லாயிருக்கும் பாக்கு.
ம். இல்லை, அந்த தோல்.
அது வந்து
அந்த காய வச்சதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்?
அதை காய பண்ணி மூட்டை பிடிக்க வேண்டியதாங்க. மூட்டை பிடிச்சி உள்ளே ஸ்டாக் பண்ணிக்குவோம். வியாபாரி யாராவது வந்தாங்கன்னா அப்புறம் ரேட்டு பேசி கொடுக்க வேண்டியதுதாங்க.
வியாபாரிங்க வந்து இங்கேயே வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
இங்கேயே வருவாங்க. இங்கே வந்து பார்க்க அவங்க தரம் பார்ப்பாங்க.
எந்த
தரம் பார்த்து அவங்களுக்கு மனசு பிடிச்சிருந்தா ரேட் பேசி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இது எப்படி தரம் பிரிக்கிறதுனா எப்படி?
தரம் பிரிக்கிறது இல்லைங்க, நம்ம குவாலிட்டி தாங்க. நம்ம வந்து கட் பண்ணி கரெக்டான முறைக்கு அந்த பதத்தில் எடுத்து வேக வச்சு எடுத்துங்க. ரெண்டாவது காய போட்டு அந்த டைமுக்கு நம்ம எடுத்துடணும். மழை காலத்தில் வந்து சொன்னல, ஃபஸ்ட்டே சொன்னலைங்க, மழை காலத்தில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அதான் வெயில் காலத்தில் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. தரம் நம்ம ஃபஸ்ட்டு அதனால தான் மிஷினில் போடாமல் நம்ம கையிலே கட் பண்ணுறோம். அந்த தரம் நல்லா வரணுங்கிறதுக்காக. அதே டைமுக்கு கரெக்டாக அந்த பாயிலிங் டைமுக்கு அதை வேக வைக்கிற டைமும் கரெக்ட் டைமுக்கு எடுத்துருவோம்.
ம் ம்.
அது கரெக்டாக ஆள் இருப்பாங்க. கரெக்டாக அந்த பதத்துக்கு அந்த ஆவி வரும்போது கரெக்டான அந்த பகுதிக்கு எடுத்துருவோம். எடுத்து அதே மாதிரி குறைஞ்சது நல்ல வெயிலாக இருந்தால் 3 நாள் இல்லை 4 நாள். மழை காலத்தில் கொஞ்சம் 5 நாள் கூட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுங்க.
அந்த கலரை ஆட் பண்ணுறதை பற்றி சொல்லுங்களேன்.
கலர் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாக்கு வேக வைக்கும்போது அதோட உள்ள இருக்கிற அந்த என்ன சொல்கிறதுங்க, உள்ள சாறு மாதிரி வருங்க பாக்குலேயே. அதே 2 டைம் 3 டைம் வேக வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதே கலராக ரெடி ஆயிருங்க. அது பாக்கோட பார்த்தீங்கன்னா இந்த பாக்குள்ள சாரம் இருக்கும். இந்த கலர் தெரியுதுங்களா?
ம் ம்.
இது வேக வைக்க வேக வைக்க என்ன ஆகும்னா இதே ஆட்டோமேட்டிக்காக கலர் ரெட் கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிலே நேச்சுரல்.
கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால நம்ம நெக்ஸ்ட் டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலர் அதிலே சேமாய் சேமாய் அந்த வேக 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 அந்த பதம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கலர் ஆகிட்டே இருக்கும். வேக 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 பிரச்சனை இருக்காது.